உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். மாண்புறு உளவாரம் கை சேர பணி தொடர்வார். வாழும் தருமசேனர் விட்டுவிட்டார் நம் சமணம், தாழும் நம் சமயம் தவிப்பார்கள் தறிகெட்டோர். பாழும் இவன் வாழ்ந்தால் பழியே நம்மை சூழும், மூழும் கொலைவெறியில் மன்னனிடம் செல்வார்கள் சமணர்கள். வெறுக்கும் சேனருக்கே தண்டனை தருவீர். அறுத்த தருமரும் நம் சமய விதி தகர்த்தே பொறுப்பின்றி புன்சமயம் பொழுதினில் ஒரு செகண்ட்ல போயிட்டாயா. நெருக்குவர் மன்னனை நெறிகெட்ட நீச்சர்கள். அரசரும் அரசரை அழைத்து வர பணிக்க, அந்த அரசர் யார்? மகேந்திர பல்லவன். அரசரை அழைத்து வர பணிக்க, இந்த அரசர் நாவரசரை அழைத்து வர பணிக்க சிரசேற்ற காவலர்கள் செழும் கிழவர் சந்திப்பார். அந்த காவலர்கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த காலத்திலே லஞ்சம்ன்ட்டு ரொம்ப அருமையாக சேக்கிழார் இதெல்லாம் ரொம்ப அழகாக பதிவு. அவர் ஏதாவது பொருள் கொடுத்தாருன்னா வாங்கிட்டு அவரை விட்டுட்டு ஓடி வந்துடாதீங்கடா, பொருளேற்று அரசரை கைது செய்யாமல் வந்துடாங்க, இழுத்துட்டு வாங்கன்ட்டார். அவங்களும் போகிறாங்க. புறசமயம் போவீரோ, காவலர்கள் சொல்கிறாங்க, புறசமயம் போவீரோ, அரசரை வந்து பாரும், புறப்படுவீர் எம்மோடு. பெரியவரும் பேசுகிறார். அரசரா? யார் அரசர்? யாருக்கு யார் அரசர்? உரசும் சினமேற யாம் யாருக்கும் குடியல்லோம். நான் இந்த உங்கள் ராஜாவுக்கெல்லாம் நான் பிரஜை கிடையாதுயா. யாம் யாருக்கும் குடியல்லோம். பிறவி மாற்றம் யமனுக்கும் பயப்படும். இந்த பிறவியை மாற்றி கொடுக்குறான் பாரு யமன், அவனுக்கு கூட பயப்படும். யாம் யாருக்கும் குடியல்லோம், நமனை எஞ்சோம், ஏமாப்போம், பிணியறியோம், இன்பமே என்னாலும் துன்பமில்லைன்னார். இதெல்லாம் வந்தாச்சு, எனக்கு இன்பம்தான் என்ன துன்பமே கிடையாது. உங்கள் ராஜாட்டெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லு போ. இன்பமே என்னாலும் துன்பமில்லை. இவர் ஒரு பாடல்ல ஒரு அடி இன்பமேன்னு சொல்லிட்டாரு, அப்புறம் எதுக்கு துன்பம் இல்லைங்கிறாரு? எந்த இன்பமும் ஒரு துன்பத்தை பின்பற்றியே வரும். ராத்திரியில் நிறைய அல்வா சாப்பிட்டானா காலையில் வயிற்று வலி வந்துடும், சுகர் பேஷண்ட். ராத்திரியில் நிறைய தண்ணி சாப்பிட்டான்னா காலையில் ஹேங் ஓவர் வரும்.
இப்படி ஒரு இன்பத்தை சூழ்ந்த துன்பம் பின்னாடி வரும். பாக்கெட்டில் நிறைய பணம் இருந்து செலவு பண்ணிட்டானா கடன் ஆகிடும். இன்பமே அப்படிங்கிறது, இன்பம் எப்பொழுதும் துன்பத்தை தருவது என்பதுதான் செய்தி, வாழ்வின் செய்தி. அதைத்தான் அவர் சொன்னார், இன்பமே. ஆனால் என்னாலும் துன்பமில்லாத ஒரு இன்பத்தை தருபவன் யார் என்றால் இறைவன், பேரின்பம். பேரின்பத்தை தருபவனாகிய பெருமானை வணங்கினால் இன்பமே, என்னாலும் துன்பமில்லை. அதுக்கு பின்னாடி பின்னாடி வர துன்பம்ங்கிறது கிடையாது, எப்பவும் இன்பம்தான். அதுதான் பேரின்பம். அந்த பேரின்பத்தை பெருமான் எனக்கு தருகிறான், நீங்களாம் போங்கோங்கிறார். காலில் விழுறாங்க காவலர்கள், ஐயோ தயவு செய்து நீங்கள் வரலன்னா எங்கள் வேலை போயிடும்பா, எங்களை சிரச்சேதம் செய்து விடுவார் அரசன், தயவு பண்ணி எங்களுக்காக கொஞ்சம் என் கூட வாருங்கன்னு சொன்ன உடனே எழுந்து கிளம்புகிறார். அங்கே விசாரணை நடக்கிறது. இவரை தூக்கி காலவாயில் போடுறாங்க. காலவாயின்னா என்னங்க, யாருக்கு தெரியும்? சுண்ணாம்பு கல்லை போட்டு அதை ஒரு வாரம் எரிச்சாங்கன்னா அது சுண்ணாம்பு நீற்றி, அது நீரி அந்த வெப்பத்தில் நீரி சுண்ணாம்பாக மாறிவிடும். வெள்ளை கல், அந்த கல்லை எரித்தால் கரியோடு போட்டு எரிச்சாங்கன்னா அது வெள்ளை அடிக்கின்ற நீற்றுக்கல்லாக மாறிவிடும், சுண்ணாம்பு கல்லாக மாறிவிடும். அதுக்கு பேர் தான் காலவாய். அது ஒரு கிளன், அது ஒரு உலை. அதில் தூக்கி போடு இவரை, யாருக்கும் தெரியாமல் போய் சேரட்டும் அப்படின்னு இவரை கையை காலை கட்டி தூக்கி உள்ளே கொண்டு போட்டுட்டாங்க. காலவாயை பற்ற வச்சுட்டாங்க. ஒரு வாரம் ஆச்சு, வெளியே வராரு, சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே அந்த கட்டுகளெல்லாம் அவிழ்ந்து போயிருக்கு. வரார், வெளியே வரார், பாடுறார். மாசில் வீணை எப்படி இருந்தது காலவாயின்னு கேட்டால் சொல்கிறாரு, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கு இளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணை அடி நீழலேங்கிறார். அது எப்படி இருந்த இறைவனது இணையடி நீழல். அது பாருங்க, இணையடி நீழல்ங்கிறாரு. நிழல்னா நம்மோட நிழல், இறைவனது நிழல் பரந்த நிழல், விரிந்த நிழல், நீண்ட நிழல். அதனால அது நீழல் அப்படின்னு பேசினாராம். தமிழுக்கு ஒரு ஒரு எழுத்துக்கும் அங்கே வந்து பொருள் உண்டு, அழகுண்டு, செறிவுண்டு. இதுதான், இதை நம்மளாம் அனுபவிக்கணும். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தண்டலும் வீங்கிள வேணிலும் மூசு வண்டரை, அந்த வண்டு இந்த பொய்கையில போய் மலர்களை உட்காந்து ரீங்காரம் அடிக்கிறதா மூசு வண்டு அறை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை, என்னுடைய தந்தை எந்தை ஈசன் எந்தை இணையடி, அவனுடைய இரண்டு திருவடிகளையும் அதில் ஏற்படுற நிழல் இருக்கு, அதுக்கு கீழே போய் நின்ன அந்த நிழலில் போய் நின்ன அது மாதிரி இருந்தது காலவாய்ங்கிறார். இவருக்கு எப்படி இருந்தது, அவங்களுக்கு எப்படி இருக்கும் சமணர்களுக்கு? என்னடா உள்ளே போட்டோம் சாம்பலாயிடுவான்னு நினச்சி பார்த்தா ஆம்பல் பூவை அங்கே பார்த்தாங்கிறான். அடுத்தது என்ன? விஷம் கொடு, சாக்ரட்டிஸ்க்கு விஷம் கொடுத்த மாதிரி இவனுக்கு விஷம் கொடுத்தாங்க. அதை நான் என்ன சொல்லுவேன்னா, இவர் நாவுக்கரசர் சைவத்தில் இறைவனது அருளால், சிவபெருமானுடைய அருளால் தான் சைவத்துக்கே வந்தார். வந்தவர் இவர் சிவனாயிட்டார். சிவபெருமான காலவாயில போட முடியுமா? சிவபெருமான் நஞ்சுக்கு பயப்படுவாரா? சிவபெருமான் யானையை உரித்து அந்த தோலை தன்னுடைய ஆடையாக போர்த்தவர். அதனால யானைக்கு அவர் தப்ப மாட்டாரா? கற்றுனை பூட்டியோர் கடலில் கடல் ஒரு பூதம், அந்த பூதம் அவரது வசம். இவரை தூக்கி கடல்ல போட்டால் கடல்லிருந்து வெளியே வர மாட்டாரா? அரியா சமணர்கள் அத்துணையும் செய்கிறார்கள், நாவுக்கரசரை அழிக்க முடியவில்லை, வெளியே வந்துட்டார். தாளா குற்றம் மதமாற்றம் என்று சொல்லி, தாளா குற்றம் மதமாற்றம் என்று சொல்லி மாளா சமணர்கள் மன்னன் மனம் மாற்ற வாழா வகைக்கு வயதான வயசு ஆகிப்போச்சு. இவருக்கு என்ன வயசுன்னு நினைக்கிறீங்க? 65 வயசு ஆகிப்போச்சு. 40 ஆண்டு சமணத்தில் இருந்தார். வாழா வகைக்கு வயதான இவர் அழைத்து காலவாயிட்டு கதவு சாத்தி காத்திருப்பார். காலவாயிட்டு கதவு சாத்தி காத்திருப்பார். சுண்ண உலை வாழும் எண்ணமறு பெரியவரும், சுண்ண உலை அதாவது சுண்ணாம்பு கலவை, தென்னவன் துணையெண்ணி தேர்ந்த மலர் நடுவே மன்னவன் மறக்காதே அஞ்செழுத்தில் ஆள எண்ணரும் அனல் இம்மியும் அறியாராய் தன்மதி தவள் தென்றல் தருமிசை வீணையுடன் நன்பொய்கை நறுமிள வேனிலென நலம் புரிய சுண்ண காலவாயில் சூடின்றி சுகம் தெரிய என்ன இது இப்படியும் அதிசயமோ என்று பேச தன்மதி தவள் தென்றல் தரும் இசை வீணையுடன் நன் பொய்கை நறும் இள வேணில் என நலம் புரிய சுண்ண காலவாயில் சூடின்றி சுகம் தெரிய என்ன இது இப்படியும் அதிசயமோ என்று பேச வெளிவந்த வேந்தரையே விடுவரோ வீணர்களும் அளிப்பர் அவருக்கே அமுதப்பால் நஞ்சாக்கி களிப்புடன் உண்பவரும் கருத்தலாம் சிவமாக தெளிந்த அஞ்சலத்தில் தேறியே திடமாவார்.
வல்லிய விடமும் வான் அமுதாய் மாறிவிட புள்ளியரும் போகா உயிர் இது என்றே யோசித்து கல்லினும் கடு நெஞ்சில் மூத்தவரை மண் புதைத்து கொல்லவோர் யானைதனை கொண்டு வந்து விரும்பிய சினத்தில் தலையிடறச் செய்ய சொல்ல வரு ஆணை வல்லபிரான் ஆணைதனில் வலம் செய்ய வரும் ஆணை வல்லபிரான் ஆணைதனில் வலம் செய்ய பொறுமிய புழுத்தர்களும் பொங்கியே பொறுமைகட வெறுத்தே கருங்கல் பிணைத்தே கடல் இட்டு கழிக்க வெறுத்தே கருங்கல் பிணைத்தே கடல் இட்டு கழிக்க கல்லும் கலமாக கடல் நடுவே மிதந்தாட சொல்லும் அஞ்சலத்தில் சோர்விலா சுகமாக வல்லவனை வாயார வந்தித்த வாகீசர் நல்லதாம் பாதிரி புலியூரில் கரையழுவார். நல்லதாம் பாதிரி புலியூரில் கரையழுவார். கரை சேர்த்த கைலாயன் கருணை எண்ணி வரையறு மகிழ்வில் இன்றாளுமாய் எனவே முறையாக பதிகம் செய்து முன் சூளை முறித்த இறை திருகான இட்டமுடன் அதிகை வீரட்டானம் செல்வார். அந்த கடல்லிருந்து மிதந்து இன்றைக்கும் திருப்பாதிரி புலியூருக்கு பக்கத்தில் கரையேறிய குப்பம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே நாவுக்கரசருக்கான ஒரு உருவச்சிலையும் அவர் கரையேறிய இடமாக மக்கள் இன்றும் அதை வழிபடுகிறார்கள். ஒரு அதிகை வீரட்டானம் தனது சூழ நோயை தீர்த்த இடம். அங்கே திரும்பவும் இறைவனை பார்ப்பதற்காக வருகிறார். இந்த நாவரசர் இந்த மாதிரியெல்லாம் அவஸ்தைப்பட்டு தப்பிச்சு பிழைச்சி அரசங்கிட்டேருந்து வெளியே வராரு, சமணர்கள்ட்டேருந்து தப்பித்து வெளியே வருகிறாருன்னு மக்களெல்லாம் காத்திருந்து மலர் மாறி பொழிகிறார்கள். நலமாய் நாடு வரும் நாவரசர் கான் மக்கள் பலமுறு பாதிப்பில் பலம் பெற்ற அரசர் கண்டு மலமறு நாவரசின் மதிப்பெண்ணி மகிழ்வர். குலம் இனி சைவமன கூட்டமாய் இனிப்பர். பூசுனல் வெந்நீரும் எப்படி இருக்கிறாரா இவர் எப்படி தோற்றம்னு சொல்றார் சேக்கிழார். பூசு நல் வெந்நீரும் பொன்மேனி புனிதமும் ஆசுகவி ஆக்கிடும் அழகு செவ்வாயும். ஆசுகவி அப்படியே வருது, பாட்டு அப்படியே வெளியே வந்துக்கிட்டே இருக்கு. ஆசுகவி ஆக்கிடும் அழகு செவ்வாயும் மாசியில் சிந்தையும் மலர்கண் நீர் பெருக்கும். அந்த மலர் கண்ணிலிருந்து அப்படியே நீர் இறைவனை நினைந்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அந்த கண்ணீர் பெருகுதான். தேசியில் அருளே தேசியில் அழகே தேசியில் அருளே. தேசுனா குற்றம், தேசு இல்லாத குற்றமில்லாத அருளே திகழ் இவர் உருவமாக.
உருகும் ஊர் மக்கள் ஒன்றாகி உவந்தே பெருகும் நீரில் எல்லாரும் பார்க்குறவங்களெல்லாம் இவரை பார்த்தோன்னா அழகான ஒரு அன்பு கண்ணீர், ஒரு அருள் பொழிகின்ற ஒரு கண்ணீர் அத்துணை மக்களும் இவரை பார்த்த உடனே ஏற்படுதான். பேரன்பில் வரவேற்பர். அருகச் சமணர்களும் அலைப்பட்டு ஓடுவர். அருகும் சமணர் நிலை அலை புயலாய் ஆக, அருகும் சமணர் நிலைன்னா குறைஞ்சு போச்சு அந்த கூட்டம். அவங்க பேரே அருகர். அருகும்னா குறைதல்னு அர்த்தம். அருகும் சமணர் நிலை அலை புயலாய் ஆக பல்லவனும் மகேந்திர பல்லவன் பாதை மாறி படர் சைவம் பக்கமாகி அவன் சைவன் ஆயிட்டான். ராஜா சைவன் ஆயிட்டா நாடே சைவம் ஆயிடும். நல்லவனாய் நாடு போற்ற நாடும் நற்கதிக்கே இல்லமன ஒரு கோயில் எழுப்புவன் குணபதீச்சரத்தை. திருவதி வீரட்டானத்திலே இன்னொரு கோவில் எழுப்புறான், குணபதி ஈச்சரம்ட்டு. கணபதீச்சரம் அல்ல, குணபதி ஈச்சரம். குணபதீஸ்வரன் அவனோட பேரு. அவன் வணங்குகின்ற ஒரு ஆலயத்தை எழுப்புகிறான். இன்றைக்கும் அது காணப்பெறலாம். குணபதீச்சரம் எனும் ஆலயத்தை மகேந்திர பல்லவன் எழுப்பி மகிழ்கிறான். அல்லல் பாளிகளும் அரும் சைவம் பேசி நிற்கும். பாளிகள்லாம் அந்த சமணர்கள் குடியிருந்த பள்ளிகள், அரும் பள்ளிகள் பாளிகள் எல்லாம் இப்போ சைவத்தை பேசுதான். அல்லல் பாளிகளும் அரும் சைவம் பேசி நிற்கும். வளர்ந்த இவர் பார்த்தார். இதுக்கு நடுவில் இன்னொரு செய்தி, இவர் வந்துட்டார். ஏறத்தாழ 40 ஆண்டுகள் சமணத்தில் இருந்து ஒரு நாள் ராத்திரியில் மாறி சைவத்துக்கு வந்தவருக்கு குற்ற உணர்வு இருக்குது. நம்ம சாப்பிட்ட சாப்பாடு எல்லாம் சமண சாப்பாடு, அந்த மடத்து சாப்பாடு. நம்ம உடம்புல ஓடுற ரத்தம், அந்த சதை, இந்த பொறி புலன்கள் எல்லாமே சமணர் தந்த உணவு. இதை வச்சுக்கிட்டு நம்ம சைவத்தை பேசலாமா? கட்சி மாறிட்டார். இப்போ நாளும் ஒரு கட்சி, நாளைக்கு ஒரு கட்சி, நாளன்னைக்கு ஒரு கட்சின்னு மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. இவர் நல்ல செய்தியை நல்ல மோசமான ஒரு மதத்திலிருந்து நல்ல மதத்திற்கு வந்ததை கூட இவரோட குற்ற உணர்வு இருக்குது. இந்த உடம்புல ஓடுற ரத்தம் சமணர் தந்த ரத்தம். சிவபெருமானே அதனை மாற்றணும். என் உடம்பில் உன் இடவ சூல குறியை பச்சை குத்து. இன்னைக்கு டாட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து அன்னைக்கே இவர் செஞ்சார்.
இன்றைக்கும் யாரும் சைவத்தில் இந்த மாதிரிலாம் செய்கிறதில்லை. ஆனால் முதல் முதலாக தனது உடம்பில் இடபசூலக்குறியை பச்சை குத்தி கொண்ட ஒரு பெருமகனார் இவர். வளர்ந்த இவ்வுடம்பு பரசமய வளர்ப்பு என்று கிளர்ந்தே இவ்வுடல் தாங்க கிழவரும் விருப்பாதே தளர்ந்தே தவித்து தன் உடம்பில் இடபச்சூலம் மலர்ந்தாலே மண் வாழ்வேன் மனு செய்வார் அரசர். அன்னைக்கு பச்சை குத்த ஆள் இல்லை. இறைவா என்னோட உடம்புல இடபத்தையும், இடபம்னா காளை, இடபத்தையும் சூளையும், இடபத்தையும் சூலத்தையும் நீ வந்து எனக்கு உடம்புல தான் கேட்கிறாரு. இறைவன் என்ன பண்ணுறான், ரெண்டு பூதங்களை அனுப்பிச்சு இவருடைய யாரும் அறியாமல் ரெண்டு பூதம் வருது, இவருடைய உடம்புல பச்சை குத்தி விட்டு செல்கிறது. யாரும் அறியாமல் ஒரு கணம் வந்து குறியிடவும், யாரும் அறியாமல் ஒரு கணம் வந்து குறியிடவும் தேருமிவர் பொன்னார் திருவடிக்கு ஒன்று உண்டு உண்ணப்பம், பொன்னார் திருவடிக்கு ஒன்று ஒன்று விண்ணப்பம் என்ற ஒரு பாடலை பாடி ஊரும் உயர் பக்தியில் உன்னதன் தலைவணங்கி, ஊரும் உயர் பக்தியில் உன்னதன் தலை வணங்கி ஊரும் பாங்கில் ஊர்கள் பல பணியவே புறப்படுவார். தலையாத்திரை புறப்பட்டார். அவ்வளோதான், வேற என்ன. அக்காள் திலகவதி விட்டு அருகிருந்த ஊர்கள் சிவன் கோயில்களெல்லாம் பார்க்க புறப்படுறார். தில்லைக்கு போறார். சிதம்பரம் கூத்தபெருமானை பார்ப்பதற்காக இவர் சிதம்பரம் போறாரு, நடந்தே போறார். வாயில் மேற்கு வழி வணங்கி தில்லை சென்று, மேற்கு வழியில இந்த நால்வர் பெருமக்களும் நாலு திசை இல்லையா, நாலு பக்கம் போனதா வரலாறு சரித்திரம். இவர் மேற்கு வாசல் வழியே உள்ள போறார். வாயில் மேற்கு வழி வணங்கி தில்லை சென்று தாயில் சிறந்த தத்துவனை காண்கின்றார். தாயில் சிறந்த தத்துவனை காண்கின்றார். வாயில் தேனன வந்தனையோ நலமா என வினவு சாயலனை ஒன்று இருந்து என்றே மிக பணிந்து. சிவபுரா இப்படி கேட்குற, இப்படி கையை வச்சுக்கிட்டு இருக்கிறார் இல்லையா, ஒத்த காலை தூக்கி ஒத்த காலை இப்படி வச்சுக்கிட்டு இன்னொரு கையை இப்படி, அது இவருக்கு எப்படிப்பட்டதான், என்னடா வந்துட்டியா, வந்தையா, நல்லா இருக்கியா அப்படின்னு சிவபெருமான் இவரை கூத்தபிரான் இவரை கேட்குற மாதிரி இருக்குதான். எப்படி இப்படி இப்படி வச்சா எப்படி வேணாலும் நம்ம சொல்லலாம், நல்லா இருக்கியா, நல்லா இரு, என்னடா எப்படி இருக்க அப்படின்னு கேட்கறதுக்கெல்லாம் இந்த கை தான். அந்த கையை பெருமான் இப்படி வச்சிருக்கிறத பார்த்து இவர் சொல்கிறாரு, வாயில் தெனன வந்தனையோ நலமா என வினவு சாயலனை, அப்படி ஒரு சாயல் எனக்கு தெரியுதுப்பா சிவபெருமானேன்னு வணங்குறார். தில்லை தாண்டி கழிப்பாலை தலம் பணிந்து தொல்லை வினைமாற்ற மீண்டும் கோவில் வந்து எல்லையரு அன்பில் பேசாத நாளெல்லாம் என்ற பதிகம் பாடி கல்லுருக பாசங்கள் கல்லுருகு பாசுரங்கள் கசிந்தே கவி செய்வார்.